தற்போது தஞ்சை மாவட்டம் kumbakonam த்தில் உள்ள இதயா மகளிர் கலைக்கல்லூரியில் சமத்துவ பொங்கலை மாணவ மாணவிகள் கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்து வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவலுடன் இணைகிறார் நம் செய்தியாளர் தமிமுன் அன்சாரி. வணக்கம் தமிமுன் அன்சாரி, அங்கு மாணவர்களுடைய Pongal விழா எந்த அளவுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கு, விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம். தமிழர்களின் பாரம்பரிய விழாவான Pongal விழா இன்று இரண்டாவது நாட்களாக உள்ள நிலையில் kumbakonam உள்ள இதயா மகளிர் கல்லூரியில் இன்று சமத்துவ Pongal விழா இன்று நடைபெற்றது. கல்லூரி வளாகத்திலேயே துறை வாரியாக நடைபெற்ற Pongal விழாவில் மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்று முளைப்பாரி எடுத்தும் கும்மி ஆட்டம், கரகாட்டம், மயிலாட்டம் மற்றும் நாட்டுப்புற கிராமிய பாடல்களுக்கு அரங்கம் அதிரும் அளவிற்கு மாணவிகள் நடனமாடி அசத்தினர். விழாவில் ஏராளமான கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக Pongal பானை Pongal வைத்து சூரிய வழிபாடு நடத்தப்பட்டு மாணவிகள் குழவியிட்டு முழக்கங்கள் எழுப்பினர்.
இதயா கல்லூரி மாணவிகளுடைய Pongal விழா கொண்டாட்டம் குறித்த கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தமிமுன் அன்சாரி.